أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الملك ائتوني به أستخلصه لنفسي فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين. قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. وقال الملك ائتوني به أستخلصه لنفسي. எகிப்துடைய மன்னர் கூறினார், சிறைச்சாலையில் இருக்கின்ற அந்த யூசுஃபை நீங்கள் அழைத்து வாருங்கள், என்னுடைய நான் அவருக்கு ஒரு உயர்ந்த பதவியை கொடுக்க நினைக்கின்றேன். ஃபலம்மா கல்லமஹு கால இன்னக்கல் யௌம லதைனா மக்கீனுன் அமீன். அந்த யூசுஃபிடம் அரசர் பேசி, இன்று நீ ஒரு நம்பிக்கைக்குரிய மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்குரியவராக இருக்கின்றாய் என்று அந்த மன்னர் கூறினார். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், கால ஜஅல்னி அலா ஹஸாயிரில் அர்தி இன்னி ஹஃபீதுன் அலீம். மன்னர் அவர்களே, என்னை இந்த நாட்டுடைய நிதி அமைச்சராக ஆக்குங்கள், நிச்சயமாக நான் நம்பிக்கைக்குரியவனாகவும் பாதுகாவலனாகவும் அதை பற்றி உண்டான தெளிவான அறிவும் எனக்கு இருக்கின்றது என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மன்னரிடத்தில் கூறினார். பன்னிரெண்டாவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அந்த முன் சென்ற அந்த வரலாறுகளை நாம் நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டும். அதாவது மன்னர் அவரை அழைத்து வர சொல்கின்றார். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சிறைச்சாலையில் நான் வரமாட்டேன், என்னை பற்றி மக்கள் தவறாக புரிந்து வைக்கின்றார்கள், எனவே நான் தூய்மையானவன், நான் குற்றமற்றவன் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும், எனவே அது சம்பந்தமாக நீங்கள் விசாரித்து வாருங்கள் என்று சொன்னதற்கு பின்பு பெண்களிடத்திலே அந்த மன்னர் அரசர்களை அழைத்து கேட்கின்றார். அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்று அந்த பெண்கள் என்ன செய்கின்றார்கள், குறிப்பிடுகின்றார்கள். அதை போன்று யார் பழி சுமத்தப்பட்டார்களோ அந்த மன்னர் இது அமைச்சருடைய மனைவியும் சொன்னார், வைன்னஹு லமின ஸாதிகீன், அவர் உண்மையிலேயே உண்மையாளர் தான், ஆனால் நான் என் கணவருக்கும் துரோகம் செய்யவில்லை, யூசுப் என்பவர் உண்மையானவர் தான், நான் ஒரு குற்றவாளி அப்படிங்கிறதையும் அவர்கள் ஒட்டு ஒத்துக்கொண்டார்கள். அதாவது வமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்ன நஃப்ஸல் அம்மாரத்தும் பிசூஇ, மனம் இருக்கின்ற அது கெட்டதைத்தான் ஏவிக்கொண்டே இருக்கும், எனவே நான் தூய்மையானவன் என்று சொல்ல மாட்டேன் என்று அவர்கள் என்ன செய்தார்கள், வாக்குறுதி கொடுத்தார்கள். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குற்றமற்றவர், தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார் சிறைச்சாலையிலே அப்படிங்கிறது தெளிவான உடனேயே அரசர் சொல்கின்றார், அவரை அழைத்து வாருங்கள், அவர் ஒரு நல்ல மனிதர். முதல் விஷயம், அரசர் கண்ட கனவுக்கு விளக்கம் தெளிவாக சொல்லிவிட்டார்.
அதற்கடுத்ததாக தான் ஒரு குற்றமற்றவர் என்பதையும் அவர் நிரூபிக்கின்றார். அப்போ ஒரு புத்தி கூர்மை உள்ளவர், ஒரு அறிவு சிந்தனை உள்ளவர், அதே போன்று ஒரு நல்ல பண்புள்ள மனிதர். எனவே இது போன்றவர்கள் எல்லாம் சிறைச்சாலையில் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு பதவியை கொடுத்து நாட்டு மக்களுக்கு பாதுகாவலர்களாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் என்ன செய்தார், அழைத்து வைக்கிறார். அவர் அழைத்து வரப்படுகின்றார். வகால் மலிக்கு இஃதூனி பிஹி அஸ்தஹ்லிசுஹு நஃப்ஸி, என்னுடைய பிரதிநிதியாக எனக்கு தனிப்பட்ட ஒரு வேலை செய்யக்கூடியவராக அவரை நான் வைக்க இருக்கின்றேன். பிஏ சொல்றோம்ல, அமைச்சருக்கு பிஏவா இருக்கிறாரு, முதலமைச்சருக்கு பிஏவா இருக்கிறாரு, அந்த மாதிரி அஸ்தஹ்லிசுஹு நஃப்ஸி, என்னுடைய பிரத்யேகமான ஒரு பிரதிநிதியாக அவரை நான் வைக்க நினைக்கின்றேன், அவரை அழைத்து வாருங்கள். அழைத்து வரப்பட்டு அவரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகின்றார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்பொழுது மிக உயர்ந்த இடத்திலே அவர் வந்து விட்டார். ஏற்கனவே அமைச்சர் அமைச்சர் வீட்டிலே ஒரு அடிமையாக இருந்தவர், வேலைக்காரராக இருந்தவர். பிறகு அல்லாஹ் எப்படி அவருடைய நிலையை மாற்றுகிறார் என்று பாருங்கள். இதற்கெல்லாம் அடிப்படையான ஒரு காரணம் என்னவென்றால் அந்த இறையச்சம் தான், அவர் கொண்ட பொறுமைதான். நான் குற்றமற்றவர் என்பதை இந்த உலகம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பொறுமையாக இருந்தார். அவர் தூய்மையானவராக இறையச்சம் உள்ளவராகவும் இருந்தார். இது அல்லாஹ் கடைசி இந்த வசனத்துடைய இந்த வரலாற்றுடைய இறுதியிலே சொல்லும் பொழுது அதைத்தான் சொல்லி முடிப்பார். இவ்வளவு உயர்ந்த பதவி அவர்களுக்கு கிடைத்ததற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் இரண்டு காரணம். ஒன்று, அவர் இறையச்சம் உள்ளவர். இரண்டாவது, அவர் பொறுமையாளராக இருந்தார். இப்ப இந்த இறையச்சமும் பொறுமையும் யார் ஒரு மனிதனிடத்தில் தன் வாழ்க்கையில் இருக்கின்றதோ, அது தன் குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலையும் என்ன இருக்கணும்? பொறுமையை கையாளணும். சடாரென்று கோபப்பட்டால் நண்பர்கள் ஓடி விடுவார்கள். வியாபாரத்தில் ஒழுங்கான கஸ்டமர்களை என்ன செய்ய முடியாது, நம்ம வச்சிருக்க முடியாது. குடும்பத்திலே கோபப்பட்டால் பிரச்சனை உண்டாகும். அப்ப பொறுமை என்பதும் இரையச்சம் என்பதும் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அந்த மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து விடும் அப்படிங்கிறது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு சம்பவம், ஒரு வரலாற்று படிப்பினையாக இருக்கின்றது. இப்ப அந்த அடிப்படையிலே கல்லமகு காலை இன்னக்கல் யௌம லதைனா மக்கீனும், நீ இந்த நாட்டுடைய அதாவது ஆஹ் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றாய், உனக்கு அந்த பதவியை நான் தருகின்றேன். பாதுகாப்பு அமைச்சர்ங்கிறது ஒரு பெரிய பதவிதான். அவனை வச்சுதானே எல்லா நாட்டுல குழப்பமே உண்டாகுது. நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அப்ப நாடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் பாதுகாப்பு அமைச்சர் அமைச்சர் வந்து என்ன செய்யணும், நாட்டை ஒழுங்கா கவனிச்சு எங்கெங்க என்னென்ன மதக்கலவரம் வருது, எங்க மக்கள் அமைதியா இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, கலவரம் வருதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் யாருடைய பொறுப்புல இருக்குது? ராணுவம், போலீஸ் எல்லாம் அவருடைய கண்ட்ரோல் இருக்கும். அப்ப நாட்டுடைய மிக முக்கியமான பதவியை நான் உங்களுக்கு தருகின்றேன், அமீன், நாட்டுடைய ஒரு பாதுகாவலராக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை நான் உனக்கு வழங்க இருக்கின்றேன் அப்படின்னு. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு அந்த பதவி வேணாம், ஒரே ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நம்ம இந்த இன்னொரு இடத்துல இந்த இடத்துல இன்னொன்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு பதவியும் நீங்கள் கேட்டு வாங்காதீர்கள் என்றார்கள்.
ஒரு நிர்வாக குழுவே கூடுது, என்னை என்னை தலைவரா போடுங்க, நான் செயலாளராக வர்றேன், அதுக்கு எனக்கு தகுதி இருக்குது என்ன சண்டை போடுறாங்கல்ல, நோட்டீஸ் போடுறாங்க. பங்கு போடல பிரச்சனைகள், பள்ளிவாசல் ஜமாத்துல பிரச்சனை ஆகும்போது என்ன செய்றாங்க, நான் அதை செய்வேன் இதை செய்வேன், எனவே இந்த பள்ளிவாசலுடைய தலைவராக என்னை ஆக்குங்கள், நான் பொருள் என்னை பொருளாளராக ஆக்குங்கள் சண்டை போட்டுக்கிறோம். ஆனா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு பதவியும் நீங்க என்ன செய்றீங்க, கேட்டு வாங்காதீங்க, அது உங்களுக்கே சிரமமாக ஆகிவிடும். அல்லாஹ்வா பார்த்து ஒரு பதவி உங்களுக்கு வழங்கினால் அந்த பதவியில நன்மை இருக்கும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இவர் வந்து என்னவென்றால், இவர் ஒரு பதவி கொடுக்க வேண்டாம் முடிவு செய்து விட்டார் அமைச்சர். ஒரு பதவி உயர்ந்த பதவி. அப்பொழுதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த பதவி எனக்கு வேணாம், இந்த நிதியமைச்சருடைய பதவியை கொடுங்க அப்படிங்கிறாங்க. கேட்டு வாங்குறாங்கிற சம்பவமே இங்க கிடையாது. ஏன்னா சிலர் அப்படியும் சொல்லிவிடுவாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பதவியை கேட்டு வாங்கினார், கேட்டெல்லாம் வாங்கல, பதவி கொடுக்கப்பட்டது, முடிவு முடிவாகிவிட்டது. அதுவும் சாதாரணமான பதவி அல்ல, மிக உயர்ந்த பதவியை வழங்குகின்றார். ஆனால் அந்த பதவி எனக்கு வேணாம், மக்களுக்கு நான் சேவை செய்யக்கூடிய முறையில இந்த பதவியை நீங்க கொடுங்க, அதுல வந்து ஹஃபீது நான் வந்து சரியாக நடந்து கொள்வேன். ஏன்னா நிதியமைச்சராக இருக்கிறதுங்கிற வந்து மக்களுக்கு அந்த நிதித்துறை சரியாக இருந்தால்தான் நாட்டுல என்ன இருக்காது, வறுமை இருக்காது. நான் வெங்காயம் சாப்பிடல, நான் பூண்டு சாப்பிடலங்கிறக்காக மக்களை யாரும் சாப்பிடாதீங்கன்னு ஒரு நிதியமைச்சர் சொன்னால் அதனால் அந்த நிதியமைச்சர் புத்தி கூர்மை உள்ளவரா அது நாட்டு மக்களை எல்லாம் முட்டாளாக ஆக்குறாரா? இதெல்லாம் அந்த பதவிக்குண்டான ஒரு வ- வழிமுறைகள். அந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், நிதி நிதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சரியாக நிதியை செலுத்தினால் நாட்டில் என்ன இருக்காது, பஞ்சம் இருக்காது. இந்த நாட்டில் என்ன இருக்குது, என்ன இல்லை, என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், வெளிநாட்டுக்கு போகணுங்கிற அவசியம் என்ன இருக்குது, எல்லாம் இந்த நாட்டில் இருக்குது. இருந்தும் ஒரு சில பகுதிகளில் அந்த சில மாநிலங்கள் வந்து எப்படி இருக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்குது, ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க. பீகார் போன்ற மாநிலம் தான் இந்தியாவிலேயே முதல் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க. அப்படி இப்ப வறுமை என்பது என்ன செய்யுது, வருவதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா நிதி மந்திரிகள் சரியா இல்லாத எல்லாத்தையும் சுருட்டு இருக்குது, சுருக்கியலாம். அதான் கேட்கிறாங்க, நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கணுமா, அந்த பதவி எனக்கு கொடுங்க, பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் வராது, அதை பற்றி தெளிவாக நான் அறிந்தவனாக இருக்கின்றேன். இன்னி ஹஃபீதுன் அலீம், நான் அறிந்தவனாக இருக்கின்றேன், அதை நான் அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளனாக இருக்கின்றேன், எனக்கு எனவே எனக்கு அந்த பதவியை தாருங்கள் என்று மன்னரிடத்திலே கோரிக்கை வைத்தார். அதற்கடுத்த மன்னர் என்ன சொன்னார் என்பதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் விவரிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ்.